எப்போ பார்த்தாலும் நம்மளோட சேனலில் ஒரே மோட்டிவேஷ்னல், மணி ரிலேட்டடாக இந்த மாதிரி டாபிக்ஸே பார்த்துட்ருக்கோமா? ஸோ கொஞ்சம் சேஞ்ச் ஓவருக்காக ஏதாவது காமெடியாக பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். வாழ்க்கையில் எதுக்காக நம்ம முயற்சி பண்ணுறப்போ சில சமயத்தில் அதில் வந்து ஜெயிச்சிடுறோம், சில சமயத்தில் அதுவே பெரிய காமெடியாக மாறிடுது. அந்த மாதிரி என் வாழ்க்கையில் நடந்ததை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதை பார்த்துட்டு நீங்களும் சிரிங்க, சிரிச்சுட்டு உங்களோட கதையும் சொல்லுங்கள். வேலைக்கு இன்டர்வியூ போகிறப்போ என்னோடய கான்ஃபிடென்ட் வந்து ஓவர் டோஸான ஓவர் டோஸாக மாறிய ஸ்டோரியை சொல்ல போகிறேன். ஒரு நாள் செம்ம கான்ஃபிடென்ட்டாக வந்து இன்டர்வியூக்கு போனேன். இன்டர்வியூக்கு போகிறப்போ நமக்கு வேலை கிடைக்காதா, நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஓவர் கான்ஃபிடென்ட்டில் உள்ள நினச்சேன். அப்போ வந்து இன்டர்வியூவர்ஸ் வந்து கேட்டாங்க, உங்களோட வீக்னஸ் எது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் ஓவர் பில்டப் கொடுத்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறது தான் என்னோடய வீக்னஸ்ஸு அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதை தான் நாங்கள் பார்த்தோமே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்னன்னு கேட்குறப்ப தான் அவங்களோட ரெஸ்யூமில் உங்கள் பேரே நீங்கள் தப்பாக எழுதியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுலேருந்து எனக்கு என்ன தெரிஞ்சு அப்படின்னா, நம்பிக்கை முக்கியம்தான், ஆனால் உங்கள் ரெஸ்யூமை ஃபெல் செக் ஸ்பெல் செக் பண்ணுறது அதை விட ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் செகண்டாக வந்து இன்வெஸ்ட் பண்ணுறப்போ ஏற்பட்ட ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு டைம் நான் வந்து கிரிப்டோ கரன்சியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணேன். ஆனால் அதுக்கு முன்னாடி யார்கிட்டையும் சொல்லாமல் நானே என் மனசுக்குள்ளே ஒரு சின்ன அம்பானி அப்படிங்கிற மாதிரி நம்பினேன். அந்த கிரிப்டோ அப்படியே வந்து ரிப்பிள்ட்டு போச்சு. இரநூறுபா வந்து இருபது ரூபாவாக மாறிடுச்சு. அதுக்கு மேலே நான் பிக்கி பேங்கி கூட ஜட்ஜ் பண்ண மாதிரி இருந்துச்சு. இதுலேருந்து எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா, எந்த முதலீடு செய்கிறப்பையும் யோசிக்கணும், பாதி காசு போனதுக்கப்புறம் அந்த ஆப்பையே வந்து டெலீட் பண்ணிடணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுச்சு. தேர்டு ஒன்று, லிவிங் ரூம் வந்து ஒரு க்ரைம் சீன் மாதிரியான கதை. ஒரு டைமு லிவிங் ரூமுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெயிண்ட்லாம் வாங்கிட்டு வந்து அதை அழகாக பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. ஒரு செம்ம டிட்டர்மினேஷனோட வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். பாதி வேலை முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நான் வந்து தப்பான வாலை சூஸ் பண்ணிவிட்டு அதில் பெயிண்ட் அடிச்சிட்ருக்கேன் அப்படின்னு. அந்த லிவிங் ரூம் அடுத்த ரெண்டு மாதம் வரைக்கும் க்ரைம் சீன் மாதிரி தான் இருந்துச்சு. இதுலேருந்து எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா, ஒரு சில வேலையை நம்ம தகுதியை அவுட் சோர்ஸ் பண்ணணும், இல்லாட்டி நம்மளையே சிரிக்க வைக்க மாட்டோம், ப மற்றவங்களையும் சிரிக்க வைப்போம் அப்படிங்கிறது தெரிஞ்சு. ஃபோர்த் ஒன், இதுவும் நான் இன்டர்வியூ போனப்போ நடந்த கதை தான். நான் சொன்னது வெர்சஸ் அவங்க நடந்தது. ஒரு செம்ம பெரிய கம்பெனியில் வந்து வேலைக்கு இன்டர்வியூ போனேன். அதுதான் என் வாழ்க்கையில் நடந்த செம்ம பெரிய காமெடி. நல்லா தான் இன்டர்வியூ போயிட்டு இருந்துச்சு. அவங்க என்ன கேட்டாங்க, நீங்கள் எப்படி இந்த ஜாபுக்கு சூட் ஆவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு பெரிய ஹீரோயின் மாதிரி யோசிச்சுட்டு நான் எந்த வேலைக்கும் ரொம்ப ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணி போவேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்க அதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? அப்போ நீங்கள் செக்யூரிட்டியாக சேர்ந்து போஸ்ட்டில் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இதுலேருந்து எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா, அட்ஜஸ்ட் பண்ணுறது முக்கியம்தான், ஆனால் பேசும்போது கொஞ்சம் ஃபில்டர் பண்ணியும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எப்போவும் நம்மளோட சேனலில் மோட்டிவேஷ்னல் கொடுக்குற மாதிரி இதோட எண்டிங்கும் மோட்டிவேஷ்னலாகவே கொடுத்துடலாம். நம்மளோட வாழ்க்கையில் தோல்விகள் தான் வெற்றிக்கான பாதை. அதில் சின்ன சின்ன சிரிப்பு, பாடம், அது எல்லாமே இருக்கும். அதெல்லாம் வச்சு தான் ட்ராவல் பண்ணணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்கள் உங்களோட வாழ்க்கையிலும் ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.